வணக்கம். RBI governor அவர்கள் யூபிஐ பற்றி சொல்லியிருக்காரு. யூபிஐங்கிறது என்ன? பேடிஎம், ஃபோன்பே, ஜி பே, இது மூலம் நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது பே பண்ணுறோம்ல, அதற்கு உண்டான அந்த நிர்வகிக்கிற செலவுகள் இருக்குல்ல, அந்த யூபிஐ யூனிஃபை, அந்த யூபிஐ நிர்வகிக்கிற செலவுகள், அதை யாரோ ஒருத்தர் பே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது யார் பே பண்ணுறதுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம யூசர் ஒரு பொருள் வாங்குகிறோம், நம்ம பே பண்ணுறோம். ஆனால் இப்போ இது வரைக்கும் டைரெக்டாக நம்ம யூபிஐ மூலம் பே பண்ணுறதுக்கு நம்மள்கிட்ட சார்ஜ் விதிக்கப்படவில்லை. சரி, அப்போ வியாபாரிகள் ஏதாவது ஒரு இதில் பே பண்ணி ஆகணும். இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா 1 ரூபா 50 பைசா இல்லை 2 ரூபா, அது மாதிரி டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது எம்டிஆர்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு டெபிட் கார்டை நீங்கள் போய் தேய்க்கிறீங்கன்னா, தேய்க்கும்போது 1%, 1.5% அது மாதிரி பேங்க் வந்து வியாபாரிகள்கிட்ட பிடிச்சிக்கும். அது அதே மாதிரி கிரெடிட் கார்டுனா 2% அது மாதிரி பிடிச்சிக்கும். அதுதான் வங்கிகளுக்கு லாபம். ஆனால் இப்போ இந்த யூபிஐ இதுவரை சார்ஜ் செய்யப்படவில்லை. அப்போ இதை நிர்வகிக்கிற செலவுகளை யார் ஏற்றுக்கிறது? கன்சியூமரா, இல்லை பேங்க்கா, இல்லை அரசாங்கமா, இல்லை வியாபாரிகளா? அதுதான் இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, UPI is not truly free, அதாவது இலவசம் அல்ல. ஆனால் இது அந்த காஸ்ட்டை வந்து யார் பே பண்ணுறது? அப்புறம் இப்போதைக்கு யூசர்ஸ் வந்து டைரெக்டாக சார்ஜ் செய்யப்படவில்லை அப்படிங்கிறாரு. செலவினங்கள் இருக்குது, ஆனால் அது யாராவது ஒருத்தர் பே பண்ணி ஆகணும். அது யாருங்கிறது தான் முக்கியம். அவர் ஃபர்தராக என்ன சொல்கிறாரு, இப்போவும் இது ஃப்ரீ கிடையாது, ஆனால் யாரோ ஒருத்தர் பே பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி கவர்மெண்ட்டாக இருக்கலாம், அரசாங்கம் வந்து சப்சிடைசிங் it, அதை பே பண்ணிவிட்டு இது கிளையண்ட்டை டிஜிட்டல் பேமெண்ட்டை ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கம் இதை செய்யலாம். ஏன்ட்ட டிஜிட்டல் பேமெண்ட்டை ஊக்குவிக்கிறது மூலம் அரசாங்கத்துக்கு நிறைய வருமானங்கள் வர வாய்ப்புண்டு, இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி இது மூலம். அதனால் அதை அரசாங்கமே இது பண்ணுறதுக்கும் இருக்கலாம். அதனால் அதற்காக அவர் என்ன சொல்கிறாரு, he never set, எப்பொழுதுமே நான் சொல்லலை, யூசர் தான் பே பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. அது கவர்மெண்ட்டு தான் முடிவெடுக்கணும். சப்சிடி எவ்வளவு அந்த இது அது நிதி அமைச்சகம் தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இது எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, சில பேங்க்குகள் வந்து யூபிஐ மூலம் வர்ற இதுக்கு சார்ஜஸ் லெவி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ரூமர் இருக்குது. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. அதுக்காக இந்த விளக்கம் கொடுத்துருக்காரு.